காட்டனா ஒரு வாட்டி அலசி போட்டா எப்படி இருக்கும்? ரொம்ப சாஃப்ட்னஸா இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்ஷன் போட்டாலே ஒரு மாதிரி அட்ராக்டிவா எங்க இருந்தாலும் துண்டா நீங்க தெரிவிங்க. டூ எக்ஸ்எல் இது, but three X L four X L வரைக்கும் கூட நீங்க இது போட்டுக்கலாம். So three pieces just five hundred only. Straight பேட்டர்ன்ல ஸ்ட்ரைட் கட்ல இருக்க ஃபுல் லாங் டாப். இங்க பாருங்களேன், ஃபுல் லாங் டாப் மேக்ஸியே கூட நீங்க ஏத்தாப்புல குவாலிட்டி, அதுக்கு ஏத்தாப்புல ஒர்த்தபிள் இருக்கு. அண்ட் ஒன் மோர் திங், எல்லா பிராண்டல்ஸுமே நீங்க பாத்தீங்கன்னா வந்து பாருங்களேன், சட சட சட, வாவ், இது ஓப்பன் கட் தானே அது? த்ரீ ஹண்ட்ரட்க்குங்க. ஸோ நீங்க வெளியில வாங்கி ஸ்டிச் பண்ணா கூட இவ்வளோ அழகா வந்து இவ்வளோ ப்ரீமியமானது அண்ட் நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் நீங்க வாங்கிக்கலாம். இப்போ நான் காமிக்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபோர் எக்ஸ்எல் மாதிரி இருக்குண்ணா, நிஜமாவே இது சூப்பரா இருக்குது. இது கண்டிப்பா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இது இன்னொரு பீஸ் வருங்க, வேற லெவல் கான்ட்ராஸ்ட். ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய் முனிஷா. சோ மறுபடியும் ஒரு அட்டகாசமான வீடியோ, அதுவும் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல இருக்குதுங்க. எஸ், இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடி ஆஃபரா தான் இருக்க போகுது. அண்ட் ஒன் மோர் திங், இப்ப இறங்கி இருக்க ஒரு நியூ அப்டேஷன் நம்ம பார்க்க போறோம். ஆனா இந்த வீடியோவை தயவு தயவு செய்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா நான் ரொம்ப காமிக்க போறதே லிமிட்டடானது தான். அண்ட் ரொம்ப ரிச் அண்ட் லாயலா இருக்கக்கூடிய எல்லாமே ரொம்ப வந்து அஃபோர்ட் பிரைஸ்ல நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸை டைரக்டா வந்து விசிட் பண்ணி வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, சோ நம்ம மதுரை விளக்கு தூண் ஏகேஎம், அதாவது ஓல்டு ஏகேஎம் ஸ்ட்ரீட் அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா வந்து ஜடாமுனி கோயில் ஸ்ட்ரீட்ல அப்படியே வந்தீங்க அப்படின்னா தேவாங்க சத்திரம் கீழே அண்டர் கிரவுண்ட்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் லாஸ்ட்லயே பாத்தீங்கன்னா நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ் லொக்கேட்டா இருக்கும். ஸோ டைரக்டா வந்து விசிட் பண்ணி அப்படியே குவாலிட்டி செக் பண்ணி நீங்க வாங்கிட்டு போய்க்கலாம். அண்ட் வர முடியல, கொஞ்சம் தூரமா இருக்கீங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கும் ஒரு வழி இருக்கு. ஸோ ஸ்க்ரீன்ல நான் நம்பர் கொடுத்துட்டே இருப்பேன், அதுக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் மூலியமா புக் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் கூட கொரியர் மூலியமா உங்களுக்கு போடப்படும். ஷிப்பிங் மட்டும் உங்களுக்கு சார்ஜ் இருக்கு. ஓகே, வீடியோக்குள்ள போயிடலாமா? எஸ். ஸோ எப்பயும் போல டிலே பண்ணாம கலெக்ஷன்ஸ்குள்ள போயிடலாம். ஆனா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் நீங்க பாருங்க, நான் எவ்வளோன்னு சொல்றேன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிச் அண்ட் ராயல் லுக்ல இருக்கக்கூடிய ஒரு பேஸ்டல் கலர் வித் வந்து பிரிண்ட்ஸ் ஒர்க்ஸ் உங்களுக்கு அட்டாச்சோட இருக்கு. அண்ட் வந்து இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஸ்லீவ் சூப்பரா இருக்குது. இதோட சைசஸ்லாம் பாத்தீங்கன்னா வந்து எம் சைஸ்ல இருந்து டூ எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் அவைலபிளா இருக்கும். ஸோ நீங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த இப்போ இந்த பர்டிகுலர் பீஸ் இருக்குன்னா இந்த பீசஸ்ல என்ன சைஸ் இருக்கு, அவைலபிள் இருக்கு அப்படின்னு செக் பண்ணிட்டு நீங்க ஆன்லைன்ல பிளேஸ் பண்ணலாம். டைரக்டா வந்தீங்க அப்படின்னா நீங்களே அழகா வச்சு வச்சு கூட பாத்துக்கலாம். மிரர் கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? சரி, இந்த இதோட பிரைஸ்ல என்னன்னு பாத்துடலாமா? பியூட்டிஃபுல் அண்ட் கான்ட்ராஸ்ட்ல சூப்பரா இருக்குல்ல. அண்ட் இதோட பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ டூ ஃபிஃப்டிக்கு ஒரு எப்படி சொல்றது ப்ரீமியமான ஒரு டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் பாத்துட்டு இருக்கீங்க. நான் நார்மலா அந்த ப்ரீமியம் வேர்ட் யூஸ் பண்ண மாட்டேன். நான் டச் பண்ணி அந்த ஃபீல் குட் பார்த்துட்டு அண்ட் அதோட இதை பார்த்து தான் நான் அந்த வேர்டிங்கே யூஸ் பண்ணுவேன். ஸோ அது யூஸ் பண்றேன் அப்படின்னா எவ்வளோ நல்லா இருக்குன்னு சொல்லி பாருங்க. இது வந்து அஃப்கோர்ஸ் வெளியில வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடியது. அண்ட் ட்ரெண்ட்ஸ் மேக்ஸ்லாம் உங்களுக்கு தெரியுது எவ்வளோ நானூத்தி தொண்ணூத்தொன்பது ஐநூத்தி தொண்ணூத்தொன்பது அப்படின்னு போடுவாங்க. பட் நீங்க வந்து டூ ஃபிஃப்டிக்கே வந்து நீங்க இவ்வளோ ப்ரீமியமானது அண்ட் நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாவும் நீங்க வாங்கிக்கலாம். ஸோ எஸ், அதாவது காலேஜ் வியர்ஸ்க்காகட்டும் அண்ட் நீங்க ஃபங்க்ஷன் வியர்ஸ்லாம் ரொம்ப நீட்டாக போனோம்னா suits very well for you. All skin type, என்ன ஸ்கின் டைப் வேணுமோ உங்களோட கலர்ஸ் நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ இப்போ நான் ஒரு பீஸ் காட்டுறேன்னா இதுல கலர்ஸ் இருக்கான்னு கண்டிப்பா செக் பண்ணுங்க. நேரடியாக வரவங்களும் ஒரு இப்போ இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுல கூட உங்களுக்கு என்ன கலர்ஸ் இருக்குன்னு டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ நான் சொல்லிட்டு இருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து டூ ஃபிஃப்டி மட்டும்தான். அதை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க இப்போ. அண்ட் வீடியோல இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. So don't miss it. And இதுலயுமே வந்து கலர் காம்பினேஷன்ஸ் இந்த இந்த துணியோட ஸ்ட்ரக்சரே வந்து சூப்பர் சூப்பரா இருக்குங்க. ஒவ்வொரு துணியோட கிளாத்துமே ரொம்ப அழகா இருக்கு. லைக் காட்டன், ரேயான், ஸோ அந்த மாதிரி இருக்கு. கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே இருங்க. எது பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப அழகா இருக்கு. லைட் பர்பிள் கலர்ல சூப்பர்பா கொடுத்துருக்காங்க. ஸ்லீவ்லயுமே உங்களுக்கு இந்த மாதிரி சீக்வன்ஸ் வச்சு ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ரைட், இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸுங்க. ஸோ டபுள் எக்ஸ்எல் சைஸ்லேயே உங்களுக்கு அந்த மாதிரி பிரிண்ட்ஸ் அண்ட் நீட்டான லுக்கில் அவைலபிளா இருக்கு. நான் எடுத்து பாருங்களேன். ஸோ எம்ப்ராய்டல் கலெக்ஷன்ஸ். ஸோ எம்ப்ராய்டரில் ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன். இந்த ஒரு கலர் காம்பினேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு கோல்டன் எம்ப்ராய்டரி கொடுத்து அண்ட் ஸ்லீவ்ல வந்து டிஃப்ரெண்டா உங்களுக்கு லாஸ்ட்ல கொடுத்துருப்பாங்க. இது வந்து அழகா இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப யூனிக் அண்ட் ஒரு மாதிரி லுக்கா இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த கிளாத் இது வந்து சூப்பரா இருந்துச்சு. இதுல வந்து உங்களுக்கு எஸ் சைஸ்ல இருந்து இருக்கு. என்ன சைஸ் இருக்குன்னு பார்த்து எடுத்துக்கோங்க. இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது, கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க இந்த டைம். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா வந்து கமெண்ட்ஸ்ல லீவ் பண்ணுங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என்ன கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நீங்க கமெண்ட்ஸ்ல லீவ் பண்ணலாம். எஸ், டூ ஃபிஃப்டி கலெக்ஷன்ஸ் முடிஞ்சிச்சு. அடுத்த கலெக்ஷன்ஸ் போயிடலாமா? ஸோ இப்போ பார்க்கக்கூடிய ஒரு ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹிட்டான ஆஃபர்னே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அம்பர்லா கலெக்ஷன்ஸ், அந்த அனார்கலி கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போறோங்க. பட் ரேட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு த்ரீ அம்பர்லா பீசஸ் நல்ல லென்த்ல இருக்கக்கூடியது, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ப்ரீமியமா இருக்கக்கூடியது. அண்ட் உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஓவர்லாக்ஸோட உங்களுக்கு ஸ்டிச்சபிள் கொடுத்துருக்காங்க மக்களே. அண்ட் அது மட்டும் கிடையாது, நல்ல ஒரு லாஸ்டபிள், அதாவது டூ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கக்கூடியது. இப்போ நான் காமிக்கக்கூடியது எல்லாமே பார்த்து ஐயோ ரொம்ப சூப்பரா இருக்கு. ஃபோர் எக்ஸ்எல் மாதிரி இருக்குண்ணா, நிஜமாவே ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இருக்குது. ஸோ நீங்க த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கீங்கன்னா கூட நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்குதுங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய பியூட்டிஃபுல்லா இருக்குது, செம பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு பீஸ் வாங்கிக்கோங்க, இன்னொரு பீஸ் வருங்க, வேற லெவல் கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு. இன்னொரு பீஸும் வாங்கிக்கோங்க, இன்னொரு பீஸும் வாங்கிக்கோங்க. சரியா? மூணு பீஸுமே நீங்க வாங்கிக்கலாம். வெறும் ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க. வேற லெவல் இது offer. Actually cloth quality and இதோட பக்காவா ஸ்டிச்சிங் அதெல்லாமே பார்த்து தான் நான் சொல்றேன். அண்ட் டூ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. இது வந்து டூ எக்ஸ்எல் மாதிரி இல்லை, நீங்க த்ரீ எக்ஸ்எல் கூட நீங்க போட்டுக்கலாம். உண்மையிலே த்ரீ எக்ஸ்எல் கூட போட்டுக்கலாம், அந்த பிரெத் இருக்குது. ஸோ எஸ், அடுத்து பாருங்களேன். நான் கலெக்ஷன்ஸ் அப்படியே காமிச்சிட்டே வரேன், பார்த்துட்டே இருங்க. ப்ரைஸ் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். நீங்க மூணு பீஸ் வந்து எவ்வளவுக்கு எடுத்துக்கலாம்? ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு எடுத்துக்க. ரொம்ப அழகா இருக்குது. ஸோ அனார்கலி பேட்டர்ன்ல ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் தீம் இது. ஒரு green with white full and full embroidery and வந்து மிரர்ஸ் ஒர்க்ஸ் கூட இருக்குது. ஸ்லீவுமே வந்து ரொம்ப லிட்ரலி ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. அண்ட் பாருங்களேன், ஸோ சில இதுக்கு எல்லாமே வந்து இந்த மாதிரி யோக் பேட்டர்ன் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நாட் அட்ஜஸ்டபிளுக்கு not இருக்குது. ஓகேங்களா? ஓகே, கலெக்ஷன்ஸ் கலர்னு பார்த்துட்டு உங்களுக்கு எது எது பிடிச்சிருக்கோ என்ன பண்ணணும்? ஸ்கிரீன்ஷாட் பண்ணணும் கண்டிப்பா. ஓகேயா? ஸோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டே இருங்க. நேரடியா வந்து இதை காட்டி நீ எங்க எடுத்துட்டு போய்க்கலாம், என்ன சைஸ் உங்களோடது அப்படின்ட்டு. ஐயோ, இது சூப்பரா இருக்குது. இது கண்டிப்பா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குது இது. இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரா ஃபிஷ் கட்டிங் மாதிரி இருக்கு பாருங்க, அந்த மாதிரி இருக்குது. ஸோ சைஸ் பாத்தீங்கன்னா எம் சைஸ். இது வேணும்னா தாராளமா எடுத்துக்கோங்க, ரொம்ப அழகா இருக்குது. ஓகேயா? அண்ட் வந்து எஸ், ஸோ வேணுன்றவங்க ஆன்லைன்லயும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க இல்லையா, ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆன்லைன்ல வந்து இந்த பீஸ் வேணும்னா அப்படின்னு நீங்க வந்து கொரியர் மூலியமா பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டாப்ஸ் வந்து த்ரீ டாப்ஸே உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல். என்னதான் பிங்கை விட்டாலும் பிங்க் பார்த்தோன்னா நம்மளுக்கு அப்படியே பச்சாக்குன்னு தான் தோணுது. ஸோ இதுவுமே வந்து அப்படிதான் இருக்குது. அவ்வளோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன், சூப்பரா இருக்குல்ல? அண்ட் ஸ்லீவ்லயுமே ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் டைப்ஸ்ல கொடுத்துருக்காங்க. எல்லா டைப்ஸுமே நான் ஓரளவு காமிச்சிருப்பேன் பாருங்க. இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ்ல ஆலியா பேட்டர்ன் இருக்கு. ஸோ இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்க நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ் அடுத்தடுத்த அப்டேஷன் வந்துட்டே இருக்கு. அது தெரிஞ்சுக்கணும்னா என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்படின்னா தான் அடுத்து வந்து உங்களுக்கு வீடியோஸ் வரும் துர்கா டெக்ஸ்டைல்ஸ். ஓகேங்களா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வந்து துர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல இருந்து வீடியோ வேணும்னாலும் மென்ஷன் பண்ணுங்க கீழே. ஓகேங்களா? அண்ட் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன அப்டேஷன் வருது, ஆடியோட ஆஃபர் என்னென்ன அப்படின்றது நான் அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். ஓகே, ஒவ்வொன்றும் வச்சு காமிச்சிருக்கேன். ஏன் நான் அழகா வச்சு வச்சு காமிக்கிறேன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஓகேங்களா? சூப்பரா இருக்குது. ஸோ அழகா அந்த மாதிரி லேசர்ஸ் ஒர்க்ல வச்சு கொடுத்துருக்காங்க. தெரியுதாக்கா? லேசர்ஸ் பிளஸ் இந்த ஸ்டோன்ஸ் ஒர்க்லாம் நீட்டா கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் பாருங்க. அவ்வளவுதான். நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் என்ன தெரியுதுங்களா? த்ரீ ஹண்ட்ரடுக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ முந்நூறு ரூபாய்க்கு ஓப்பன் கட் நம்ம பார்க்க போறோங்க. நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே அவைலபிளா இருக்கு. எல்லா உடம்பு ஸ்ட்ரக்சபிளுக்குமே அவைலபிளா இருக்கு. ஸோ ஓப்பன் கட்ஸ் நிறைய பேர் போட விரும்ப மாட்டாங்கன்றதுக்காக நான் அந்த இதெல்லாம் அம்பர்லா காமிச்சிருக்கேன். வாவ், இன்னும் ஓப்பன் கட் தானே அது? த்ரீ ஹண்ட்ரடுக்குங்க. ஸோ நீங்க வெளியில வாங்கி ஸ்டிச் பண்ணா கூட இவ்வளோ அழகா வந்து ஸ்டிச் பண்ண முடியாது. அது பியூட்டிஃபுல் அண்ட் வண்டர்ஃபுல் கலர் காம்பினேஷன்ஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது மட்டும் நான் எடுத்துக்கிறேங்க. அதை நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வேற பேசுறதுக்கு வாங்கிக்கோங்க. சாரி, இது இருக்கா? நான் இன்னொன்னு கண்டிப்பா இருக்குது மக்களே, வாங்கிக்கோங்க. ஓகே, அலவுட் it. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பேஷனட்டா தைக்கணும் அப்படின்ட்டு நம்ம நினைச்சோம்.
பீஸ் போச்சுனாலும் நம்ம மொபைல் நம்பர் கொடுத்து நம்ம ரீஸ்டாக் பண்ணும்போது கொடுத்துட்றோம்.
ஓகேங்களா? இது அஃப்கோர்ஸ் நம்ம போட்டோடனே டக்கு டக்குன்னு போய்கிட்டே இருக்கும். அண்ட் அந்த மாதிரி பீஸ் போனாலும் அப்படின்னாலும் நீங்க கேட்டீங்க அப்படின்னா உடனே ரீஸ்டாக் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ don't worry, கண்டிப்பா கவலைப்படாதீங்க. ஐயோ போய் இந்த பிள்ளை எடுத்துருச்சு அப்படின்னு கண்டிப்பா கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி பீசஸ் நான் எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு திரும்பி திரும்பி வந்து ரீஸ்டாக் பண்ணிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே த்ரீ ஹண்ட்ரடுக்குங்க.
இதுவுமே சில்க் காட்டன்.
ஸோ த்ரீ ஹண்ட்ரடுக்கு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ சில்க் காட்டன் இது பியூர்லி ரொம்ப வண்டர்ஃபுல். ஸோ ஒரு மாதிரி நல்ல ஒரு அண்ட் நீங்க ஒல்லியா தெரியணும்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் வச்சது போடுங்க சொல்லியிருப்பேன்ல, இது நீங்க தாராளமா ட்ரை பண்ணலாம். சைசஸ் டூ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு. எம் சைசஸ்ல இருந்து எல் எக்ஸ்எல் டூ எக்ஸ்எல் சூப்பரா இருக்கு. இது silk cotton.
Silk cotton, pure silk cotton material ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
ரொம்ப நல்லா ஆ ரொம்ப நல்லா இருக்கு. த்ரீ ஹண்ட்ரடுக்கு ஒர்த்து.
கஸ்டமர் கண்டி தான் நம்ம ரீஸ்டாக்கே பண்ணியிருக்கோம்.
ஆமா, இது வந்து ஆக்சுவலி கஸ்டமைஸ் பண்ண ஒரு இது மாதிரி இருக்குது உங்களுக்கு. சில பேர் கேட்டிருப்பாங்களே பர்டிகுலர்லி, அதுக்காக தர திரும்ப திரும்ப இது வந்து அங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது ரொம்ப அழகா இருக்கு. நைஸ். த்ரீ ஹண்ட்ரடுக்கு ரொம்ப வர்த்தபிள். இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்கு, வேணும்னா கண்டிப்பா டிஎம் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்னென்ன பார்க்க போறோம்?
Just Jaipur long tops
Jaipur long tops. Okay, so Jaipur காட்டனுக்கு இங்க நானே ஒரு ஃபேன் தான். ஜெய்ப்பூர் காட்டன்ல வந்து ஏன் சொல்றேன்னா, ஆஹ் அந்த டச் பண்றது, நம்ம போ போடுறது அந்த ஃபீலே ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுக்காக I love it. இது எவ்வளோனா
just five hundred மட்டும் தான்.
ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்.
Just five hundred full long top maxi style.
Super.
உங்களுக்கு
Full long top இங்க பாருங்களேன், ஃபுல் லாங் டாப் மேக்ஸியே கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் பேக்ல அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கும் உங்களுக்கு ரெண்டு ரோப் கொடுத்துருக்காங்க. ஸோ சைசஸ் பாத்தீங்கன்னா டூ எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா?
என்ன ஒரு க கஸ்டமர்லாம் வெயிட்டாக இருக்கிறவங்களாம் ப்ரில் வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா, wow, super super super.
அவங்களுக்காண்டியே இருக்கிறது தான் Jaipur tops ஃபுல்லாமே.
இது என்ன உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் சொல்றாங்க அப்படின்னா, கொஞ்சம் ஃபேட்டா சப்பியா அழகா இருக்கவங்களுக்குலாம் ஸோ இங்க ஃப்ரில் வேண்டாம், எனக்கு இன்னும் கொஞ்சம் சப்பியா காட்டும், அதுக்காக எனக்கு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா எனக்கு ஸ்ட்ரக்சரா காட்டும். அஃப்கோர்ஸ் நானே நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன், நீங்க இந்த மாதிரி ஒரு அனார்கலி பேட்டர்ன் ஸ்ட்ரக்சரா போட்டீங்க அப்படின்னா சப்பினஸ் தெரியவே தெரியாது, கியூட்டா இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல் மேக்ஸிமா அதுங்க. ஸோ எனக்கே கொஞ்சம் ஃபுல்லா வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ ஃபுல் மேக்ஸிமா இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பியூட்டிஃபுல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு. வா, இது ஒரு டிஃப்ரெண்டான கான்செப்ட்ல இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா எம் சைஸ்ல இருந்து டூ எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்குது. த்ரீ எக்ஸ்எல் அவைலபிளா?
த்ரீ எக்ஸ்எல் வேறு டிசைன்ஸில் அவைலபிளாக இருக்குது.
வேற டிசைன்ஸ்ல இருக்குது, மறந்துடாதீங்க. ஜெய்புரி காட்டன்ல த்ரீ எக்ஸ்எல் இருக்குது. பட் அதோட பிரைஸ் என்னது நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தல ரொம்ப இம்பார்ட்டன்டான இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், ஜெய்புரி காட்டன்லயே வித் ஷாலோட நம்ம பார்க்க போறோம். இதுவுமே பாத்தீங்கன்னா வந்து சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு நீங்க பாக்குறது பாத்துட்டு இருக்கீங்க. இது லாஸ்ட் டைம் போட்டிருந்தேன், எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இது வந்து நியூ கலெக்ஷன் திரும்பி வந்திருக்கனால உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ஃபுல்லா கவர்ட் ஆயிருங்க. இதுவுமே அதே maxi type, Jaipuri cotton full maxi தான். பட் வந்து ஷாலோட உங்களுக்கு அவைலபிளா இருக்கும், காட்டன் ஷால். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் ஒரு பியூர் காட்டனா ஒரு வாட்டி அலசி போட்டா எப்படி இருக்கும், ரொம்ப சாஃப்ட்னஸா இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட்னஸ் தரும் உங்களுக்கு. ஸோ சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு நீங்க இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க. சூப்பரா. இதுல சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் நல்லா பெருசா இருக்குது. நான் காமிச்சு
ஜஸ்ட் த்ரீ எக்ஸ்எல் போடுற கஸ்டமர் கண்டிப்பாக டபுள் எக்ஸ்எல்
த்ரீ எக்ஸ்எல் போடலாங்க கண்டிப்பா. த்ரீ எக்ஸ்எல் நீங்க பிளேஸே பண்ணிக்கலாம். தெரியுதா? ரெண்டு ஜான் கூட வைக்கலாம் போல இருக்கு. ஓகே, ஸோ டூ எக்ஸ்எல் இது, but three X L four X L வரைக்கும் கூட நீங்க இது போட்டுக்கலாம். செம்மையா இருக்கு. Light lilac colour combination six ஃபிஃப்டிக்கு the worthable. Wow,
Black lovers
black lovers with அந்த ரெட் காம்பினேஷன் தான் அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு பிடிக்கும். ஸோ ரெட் வித் இந்த பிளாக் காம்பினேஷன் போட்டாலே ஒரு மாதிரி அட்ராக்டிவா எங்க இருந்தாலும் துண்டா நீங்க தெரிவிங்க, அப்படியே ஏ ஏத்துக்கூடா அந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகா இருக்கும். அது சூப்பரா. சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு ரொம்ப வர்த்தபிள். இதுக்கு நீங்க பேண்ட்லாம் போட தேவையில்லை, வெறும் பிளாக் லெகின் எல்லார்ட்டையும் இருக்கும், அது நீங்க போட்டுக்கலாம். வேற லெவல்ல இருக்குப்பா இது.
லென்த் பார்ப்போமா? இங்க பாருங்களேன். சட சட சட. ஸோ சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு எவ்வளோ ஒர்த்தபிளான ஒரு ஜெய்ப்பூரி காட்டன் ஐட்டம் பாருங்க. டூ பீஸ் செட்ஸ் அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. ஸோ இது மட்டும் இல்லை, நம்ம துர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல இன்னும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. லைக் இந்த டாலப்ல பண்ற மாதிரி இருக்கக்கூடியது, அண்ட் இந்த ஒர்த்தபிள் ஸோ பட்டு மாதிரி இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் அண்ட் சிந்தட்டிக் காட்டன்ஸ் அந்த மாதிரி இருக்குது, ஜார்ஜெட் இருக்குது. எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் டைப்ஸும் இங்க அவைலபிளா இருக்கு. இப்போ புதுசா ஒன்று வந்திருக்கான், உங்களுக்கு நான் விரிச்சு காட்டிடுறேன். இது வந்து தெரியுதா உங்களுக்கு? பிரான்ச்சியல் collections. So top plus pant plus shawl. ஓகேங்களா? எவ்வளோ தெரியுமா? செவன் ஹண்ட்ரடுக்கு வாங்கிக்கலாம். எனக்கு செவன் ஹண்ட்ரட் சொல்றீங்க அப்படின்னா இருக்கு, அதுக்கு ஏத்தாப்புல குவாலிட்டி, அதுக்கு ஏத்தாப்புல ஒர்த்தபிள் இருக்கு. அண்ட் ஒன் மோர் திங், எல்லா பிராஞ்சல்ஸுமே நீங்க பாத்தீங்கன்னா வந்து பட்டியாலா நம்ம பார்த்திருப்போம். பட் இது வந்து ஸ்ட்ரைட் பேண்ட். ஸோ ஸ்ட்ரைட் கட்லயே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது வந்து டூ எக்ஸ்எல்னால பேண்ட் கொஞ்சம் லென்த் அண்ட் ஹைட்டா இருக்குது. ஸோ இதுல M L X L two X L வரைக்கும் அவைலபிளா இருக்கு. பிரைஸ் செவன் ஃபிஃப்டிக்கு உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வந்து அடுத்த ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம். இதுல கேட்லாக்ல இருக்க மாதிரி இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே இப்ப நான் காட்ட போறேன். So three pieces just five hundred only. Straight பேட்டர்ன்ல ஸ்ட்ரைட் கட்ல இருக்கக்கூடியதுங்க பாருங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. ஸோ கலர் காம்பினேஷன்ஸ் நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஏன் ஓப்பன் பண்ணி காட்டல அப்படின்னா கேட்லாக்லேயே அருமையா கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். And three piece sets five ஹண்ட்ரடுக்கு இந்த மாதிரி ஒரு ஒர்த்தபிள் சான்ஸ்லெஸ், ரொம்ப அழகா இருக்குது. கரெக்டு தானா? ஐநூறு ரூபாய்க்கு இது?
எஸ், பேண்ட்டு டாப் சால் எல்லாமே இருக்கு.
ஆ, அதான் சொல்றேன், நல்லா இருக்கு.
கிளாத்துமே சூப்பராக இருக்கும். கஸ்டமர்ஸ் திரும்பி கேட்கக்கூடிய டேஸ்டாக இருக்கு.
கஸ்டமர் உண்மையிலே திரும்பி திரும்பி கேட்பாங்களே. த்ரீ பீஸ் செட்ஸ் பா, அது நல்ல காட்டன்ல இருக்கக்கூடியது. எப்படி ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு? ஸோ டாப்பு ஷால் கொடுங்கண்ணா.
சால் சால் நல்லா பெருசாகவே இருக்கு.
வேற லெவல்ல இருக்கு ஷாலு, ரொம்ப சாஃப்ட்னஸா நல்ல பெரிய லென்த்ல இருக்குப்பா. இங்க பாருங்க, நல்ல பெரிய லென்த்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஷாலு.
பேண்ட் பாருங்க, எலாஸ்டிக் பேண்ட்டு, எக்ஸல் பேண்ட் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க.
பேண்ட்டுமே பாத்தீங்கன்னா இது எக்ஸல் சரிதா, இது எக்ஸல் பேண்ட். ஸோ நல்லா எலாஸ்டபிளா இருக்கு. இந்த மாதிரி த்ரீ பீஸ் செட்ஸ் தான் நீங்க ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். துர்கா டெக்ஸ்டைல்ஸ்ல இந்த மாதிரி நார்மல் கலெக்ஷன்ஸ் இல்லாம இன்னும் ரொம்ப கிராண்ட் அண்ட் ஹெவியான கலெக்ஷன்ஸ் கூட அவைலபிளா இருக்குங்க. மக்களே பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு ஆர்கன்ஸான் இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இதுலவே ஏகப்பட்ட கலர்ஸ், ஏகப்பட்ட டிசைன்ஸ் அண்ட் வந்து அந்த கிளாத் மெட்டீரியலுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ துர்கா டெக்ஸ்டைல்ஸ் தான் இவ்வளோ ஒரு வர்த்தபிள் அதனால ஒரு ரீசனபிள் ரேட்லயும் அவைலபிளா இருக்கு. கண்டிப்பா இதெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு பர்த்டேஸ் எல்லாம் வருதுன்னா வாங்கிக்கலாம். ஓகேங்களா? பசங்களுக்குமே பாத்தீங்கன்னா வந்து பாய்ஸ் செட்டே அவைலபிளா இருக்கு. எவ்வளவு நாள் அந்த பாய்ஸ்?
ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி தான், ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும்.
ஒன் ஃபிஃப்டிக்கு. Super super. என்ன சைஸ் வரைக்கும் இருக்கு?
இது வந்து ஏஜ் ஒன்னுலேருந்து ஒரு எட்டு வயசு வரைக்கும் போடலாம்.
சூப்பர். நான் எல்லாருக்குமே நூத்தம்பது ரூபாய் தான்.
எஸ், நூற்றம்பது ரூபா. அடுத்து வந்து இந்த inner ஃபுல்லாகவே இன்னர் ஃபுல்லாமே கிட்ஸ் வந்து ஆறு மாதம் குழந்தைங்களாம் வந்து பன்னெண்டு பீஸ் வந்து ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான்.
வேற level. Inner wears. So inner wears வந்து இந்த பவுச் இந்த ஃபுல்லாமே பன்னெண்டு பீஸ் வாங்கிட்டோம்னா எவ்வளோ இது? பன்னெண்டு பீஸ் எவ்வளோ? டூ ஃபிஃப்டிக்கு நீங்க வாங்கிக்கலாம்.
பிறந்த குழந்தையில இருந்து பத்து வயசு பசங்க வரைக்கும் போட்டுக்கலாம்.
பத்து வயசு உள்ள அவைலபிளா இருக்கு.
லேடிஸ் இன்னர் வேருமே உள்ள அவைலபிளா இருக்கும் உங்களுக்கு.
ஓகேங்களா?
எடுத்து வியாபாரம். நம்ம டாப்ஸ்மே ஃபுல்லாமே ஹோல்சேலில் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல்லாமே அம்பர்லா டாப்ஸ், சைடு ஓப்பன் ஃபுல்லாமே கட்டு கட்டாக இருக்கும். உங்களுக்கு ஹோல்சேல் எடுத்து வியாபாரம் பண்ணுறவங்க ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹோல்சேல் எடுக்கிறவங்களுக்கு இன்னுமே ப்ரைஸ் கம்மியாக வரும்.
எஸ், ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்னொரு ஒரு சூப்பர் இன்ஃபர்மேட்டிவ் அண்ட் முக்கியமான ஆஃபரோட நம்ம துர்கா டெக்ஸ்ல இருந்து நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then, tata, take care, bye from this Vijay Manisha. Bye.